கௌரவம் கௌரவம்னு சொல்லி என் கௌரவத்தையே சாச்சிட்டியடா அப்படின்னு நேற்று மோடி கடுப்பாயிருக்காப்ல. என்னைய கூட்டிட்டு வந்து அசிங்கப்படுத்திட்டல நீ, இர்ரி, நீ எங்க போனாலும் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலைய விரட்டி விரட்டி தேடிட்டு இருக்கிறார் மோடி. அண்ணாமலை ஓடி ஒளிந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தி வந்திருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, கோயம்புத்தூர்ல நேற்று நடந்த காமெடி தாங்க. ஆஹா, காண கண்கோடி வேண்டும், கண்கொள்ளா காட்சி. அந்த ரேலி போவாரு மோடி நார்த் இந்தியால எல்லாம், அந்த கார்ல அப்படியே இருந்துகிட்டு அப்படியே டாட்டா காட்டுவாரு. ஆஹ் வந்து எல்லாரும் மலர்களை தூவுவார்கள், மோடி மோடி மோடின்லாம் சத்தம் போடுவாங்க. ஆஹ் எல்லாம் வழக்கம் போல ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஜெய் எல்லாம் சொல்லுவாங்க. கையாட்டிக்கிட்டே போயிருவாரு. கடைசி வரைக்கும் இந்த பத்தாண்டுகள் என்ன செஞ்சோம்னு சொல்ல மாட்டாரு, அதை விட்டுருங்க, அது ஒரு தனி கதை. இப்படியே கையாட்டிக்கிட்டு போவாரு. வட இந்தியால வழிநெடுக கூட்டம் இருக்கும், சரியா? பயங்கரமா வந்து மக்கள் நிற்பார்கள் வட இந்தியால. அதே மாதிரி ஒண்ணு கோயம்புத்தூர்ல பண்ணலாம் அப்படின்னு நம்ம அண்ணாமலை திட்டமிட்டு மோடிய களமிறக்குனா செம காமெடியா போச்சு. கூட்டமே இல்லை. ரெண்டரை கிலோமீட்டர் ரேலி, அங்க கொஞ்சம் பேர் தான் இருந்திருக்கான். அந்த கூட்டம் முடிஞ்சு போச்சு. மோடி கடுப்பாகிறாப்ல, என்ன மேன் கூட்டம் எல்லாம் எங்கே போச்சு அப்படின்னு கேக்குறாப்ல. இவருக்கு என்ன பண்றது தெரியல. உடனே அண்ணாமலை சிக்னல் காட்டுறாரு, ம் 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 அப்படிங்கிறாரு. என்னன்னா டேய் எல்லாம் வாங்கடா ஓடியாங்க. அதாவது எப்படின்னா இப்படி இப்படி வர்றாருன்னு வைங்களேன், இங்க கூட்டம் இருக்கு சரியா, இங்க கூட்டம் முடிஞ்சுது. இப்ப இந்த பக்கம் அதை தாண்டி போறாருல, இங்க கூட்டம் இல்ல. உடனே இங்க நின்ன கூட்டம்லாம் ஓடி வருது வேகமா, ஏய் ஓடியா ஓடியா முன்னாடி ஓடி வந்து இடத்த ஃபில் பண்ணு ஓடியா அப்படின்னு. இந்த இப்ப இந்த இதுல மாநாட்டுல இப்ப சமீபத்துல நடந்த ஒரு அந்த இவங்க பாஜக கூட்டணி மாநாடு ஒண்ணு நடந்துச்சு பாருங்க, அண்ணாமலையில கலந்துக்கிட்டார்ல. அதுல வந்து என்ன பண்ணாங்கன்னா, காலி சேர் தெரியக்கூடாதுன்னு சேர் ஒரு ஒரு சேருக்கு மேல ஒரு சேர், ஒரு சேருக்கு மேல ஒரு சேர்லாம் போட்டு உட்கார்ந்தாங்க, டபுள் சேர்லாம் போட்டு உட்கார்ந்தாங்க. இதெல்லாம் புது டெக்னிக் பாஜக கத்துக்கணும். அந்த மாதிரி கூட்டத்துல ஏய் ஓடியா ஓடியா அப்படின்னு முன்னாடி ஓடி வந்து அந்த காலி இடத்தையெல்லாம் ஃபில் பண்ணி கட்டுப்பாயிட்டாராம் மோடி. என்னைய எப்படி இருந்த என்னைய கொண்டு வந்து அப்படின்னு அண்ணாமலையை தேடி கொண்டிருக்கிறார். அதை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். அப்புறம் முக்கியமாக இங்க போவாங்களா அங்க போவாங்களா, இங்க போவாங்களா அங்க போவாங்களா அப்படின்னு வழக்கம் போல் இரண்டு பக்கமும் கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்திய பாமக இறுதியாக கொள்கை அடிப்படையில், அங்க ஒருத்தர் நான் கொள்கை அடிப்படையில் ஒண்ணு குபீர்னு சிரிக்கிறாரு. நம்புங்க சார், கொள்கை அடிப்படையில் பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறது. அதுக்கு என்ன, அதுக்கு பின்னாடி என்னெல்லாம் நடந்துச்சு, என்ன காரணங்கள் எல்லாவற்றையும் விரிவாக நாம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். குறிப்பா மோடி நடை, மோடி போன அந்த ரேலி இருக்குல்ல, அந்த வீடியோ நம்ம கண்கொள்ளா காட்சி இருக்குது, அது எல்லாத்தையுமே பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம், இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, உங்கள் கடமை அப்படின்னு நினைங்க. ஏன்னா ஒரு பெரிய போராட்ட காலத்துல நாம வந்து நின்றுகிட்டு இருக்கிறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் சொல்லுங்க, தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுங்க. அது எங்களுக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை தரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்லிவிட்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். அதான் முதல்ல நீங்க என்ன பண்ணுங்க, நம்ம கோயம்புத்தூர்ல இந்த ரேலி அந்த வீடியோ இருக்குது, அதை நம்ம பாத்திரலாம். அதுக்கு முன்னாடி ஒண்ணு சொல்லிடுறேன். இப்போ அந்த ரேலிக்கு என்னன்னா, மோடி வந்து இந்த கோவை குண்டு வெடிப்பில் பலியானவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகிறார்.
சரியா? அதாவது மத உணர்வை தூண்டுறாராம், திருப்பி தூண்டி எப்படியாவது கோவையில் மதவாதத்தை விதைத்து அதன் மூலம் எப்படியாவது வந்து ஓட்டுகளை பெற்று விடலாம் அப்படின்னு நினைக்கிறார். இந்த கோ அது வருஷம் என்னாச்சு, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலாச்சு. இப்ப வந்து மலரஞ்சலி செலுத்துகிறீர்கள், பரவாயில்ல, உங்களுக்கு உரிமை இருக்குது, வச்சுக்கலாம். ஆனா இப்ப இப்ப போன மாசம் செத்தார்களே தமிழர்கள், தூத்துக்குடியிலையும் சென்னையிலையும், அவங்களெல்லாம் கண்டுக்கலையே சார், என்னன்னே கேட்கலையே சார். கொரோனால மக்கள் செத்து மடிந்தார்களே, அப்பொழுது எங்க சார் போனீங்க? அப்ப இவர்கள் எவ்வளவு தூரம் ஆபத்தானவர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்ங்கிறதுக்காக இதை சொல்றேன். இப்ப நீங்க அண்ணாமலைக்கு அப்படியே கண்ணை காட்டுவாரு, அண்ணாமலை சிக்னல் கொடுப்பாரு, அந்த வீடியோவை மட்டும் பாத்துருங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, இன்னைக்கு காலையில என்ன நடந்துச்சு, எல்லாவற்றையும் நான் திருப்பி தொடர்ச்சியா பேசுறேன். முதல்ல அந்த கண்கொள்ளா காட்சி உங்கள் பார்வைக்கு. பாத்துட்டீங்களா? எப்படி காட்டுறாரா? உம் உம் அது நான் திருப்பி சொல்றேன், இது தமிழ்நாடு, பாஜகவின் பருப்பு இங்கே வேகாது. நேற்று கோயம்புத்தூர்ல எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, மோடி வரான்னு உடனே எல்லாம் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டானா. இதை கொடுமை என்ன தெரியுமா, அங்க வந்து கொஞ்சம் பேர் இருக்காங்கல்ல, மொத்தம் ரெண்டரை கிலோமீட்டர், நல்லா புரிஞ்சுக்கங்க, மொத்தம் ரெண்டரை கிலோமீட்டருங்க. அங்க கொஞ்சம் பேர் வந்திருக்காங்கல்ல, அந்த கொஞ்சம் பேர் எங்க இருந்து கூட்டு வந்திருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, சேலத்துல இருந்து சேலம், திருப்பூர், ஆஹ் இது நாம அந்த பக்கம் ஈரோடு, இங்கெல்லாம் வட இந்தியர்கள் வேலை செய்கிறார்கள் இல்லையா, வட இந்தியர்கள் எல்லாம் கூட்டு வந்திருக்காங்க பஸ்ல, ஓடியா ஓடியா ஓடியான்னு. ஏற்கனவே இப்ப கோயம்புத்தூர்ல அந்த பொதுக்கூட்டம் நடந்துச்சு பாருங்க, கொங்கு மன்றத்துல, அந்த பொதுக்கூட்டத்துக்கும் எல்லாமே வட இந்தியர்களாத்தான் அழைச்சு வந்தாங்க. நம்ம அந்த வீடியோவோட நம்ம அதை பார்த்தோம். இப்ப இதுக்கும் அந்த மாதிரி நார்த் இந்தியன்களை கூட்டு கொண்டு வந்து விட்டுருக்காங்க, எல்லாம் வாங்கடா டேய் அப்படின்னு. எல்லாம் இவங்க தான் வந்துருவாங்களே. ஏன்னா மோடி பேரை சொன்னா, பாஜக பேரை சொன்னா தமிழ்நாட்டுல யாரும் போக போறது இல்லை. வட இந்தியால இருந்து வந்த வேலை வேலை பார்ப்பதற்காக வந்த தொழிலாளர்களையாவது கூட்டு கொண்டு வந்து வரிசையில நிப்பாட்டலாம்னா அவனும் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு கடுப்பாயிட்டான். என்னடா இவருக்கு நம்ம ஊர்ல நிறைய கூட்டம் கூடும், இங்க ஒரு பயம் மதிக்க மாட்டேங்கான். ஆஹா, அப்ப நம்மளையும் நம்ம நின்னா தப்பா நினைப்பானே, அசிங்கமா போயிடுமே, நம்மளும் இடத்த காலி பண்ணுவோம், சலோ சலோ அப்படின்ட்டு அவனும் போயிட்டான். இப்ப மோடிக்கு இது ஒண்ணும் புதுசு இல்லை, இருந்தாலும் கொஞ்சம் அப்செட் ஆயிட்டாப்ல. அதனால அண்ணாமலையை பிடிச்சி வெளு வெளு வெளுன்னு வெளுத்திருக்கிறாரு. நான் எங்க எப்படி இருக்க வேண்டிய ஆளு, என்னைய கொண்டு வந்து கோயம்புத்தூர்ல கௌரவம் கௌரவம்னு சொல்லி என் கௌரவத்தை சாட்சி விட்டே இல்ல அப்படின்னு அண்ணாமலையை கடுப்பாக, அண்ணாமலை என்ன பண்றது, ஜியுடைய கோபத்தை தணிக்கணுமே அப்படின்ட்டு அங்க நைட்டோட நைட்டா வண்டி எடுத்துட்டு நேரா தைலாபுரம் தோட்டத்துக்கு வந்து ஐயா ராமதாஸ் காலில் விழுந்துட்டாப்ல. ஆமா, மருத்துவர் ஐயா ராமதாஸ் காலில் விழுந்து, ஐயா நீ நேத்து வந்து அங்க எல்லாரும் கவுத்தி விட்டானுங்க, நார்த் இந்தியாக்காரன் கூட வந்தவனை கஷ்டப்பட்டு கூட்டு வந்தவன்லாம் பாதியிலே ஓடிட்டான். நாங்க கடைசி இவர் வண்டியில போக இவரை ஃபாலோ பண்ணி பக்கத்துல இருக்க கூட்டமா நாங்க கண்ணை காட்ட எல்லாம் பின்னாடியே ஓடி வரக்கூடிய நிலைமை ஆயிப்போச்சு. ரொம்ப அவமானமா போச்சு. இப்ப நீங்க கூட்டணிக்கும் சம்மதிக்கலைன்னா என் சீட்டு காலி. அண்ணாமலை, ஆமா அண்ணாமலை சீட்டை கிழிச்சிடாரு மோடி, சீட்டு காலி ஆகி போகும். நான் என்ன பண்றதுன்னு தெரியல. வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம நான் அதிமுகவையும் துரத்தி விட்டேன். அதிமுக கூட்டணியும் போச்சு இல்ல, இவரால தானே போச்சு. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல, நீங்க எப்படியாவது அப்படின்னு சொல்லி இப்ப ஏற்கனவே அதிமுகவா பாஜகவான்னு ஒரே நேரத்துல ரெண்டு பக்கமும் கூட்டணி பேசி கொண்டிருந்த பாமகவுடைய வரலாறு அப்படித்தானே வைங்களேன். ஒரே டயத்துல இங்கேயும் பேசுவாங்க, அங்கேயும் பேசுவாங்க, எல்லா இடத்துலயும் பேசுவாங்க. கடைசி எங்க வந்து ஆஹ் புரிஞ்சிருக்கும் உங்களுக்கே அப்படி வச்சுக்கோங்க. ஆஹ் கூட்டணி கையெழுத்தாயிரும்னு வைங்க. அந்த அப்படிங்கிறது உங்களுக்கு என்னன்னு புரியும்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இப்ப கூட்டணிலாம் கையெழுத்தாயிடுச்சு. கையெழுத்தானதுக்கு பிறகு ஆஹ் ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கிறார். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்தியாளர்களை சந்திக்கும் போது ஒன்று சொன்னார், ஆஹ் பத்தாண்டு கால மோடியினுடைய சிறப்பான ஆட்சி, தரமான ஆட்சி, வளர்ச்சி பாதைக்கு இந்தியாவை இட்டு சொல்லும் ஆட்சி, அந்த மாதிரி அந்த அர்த்தத்தில் அவர் வந்து மோடியை புகழுகிறார், பாராட்டுகிறார். அந்த ஆட்சி தொடர வேண்டும் என்பதற்காக நாங்க பாஜக கூட்டணியில நாங்க வந்து இடம் பிடித்தோம் அப்படின்ன உடனே டக்குன்னு மருத்துவர் ஐயா ராமதாஸ் வந்து இந்த பத்தாண்டு கால ஆட்சியை பத்தி இதுக்கு முன்னாடி ஏதோ சொல்லியிருப்பாரு, that means இந்த பாஜக ஆட்சியை பத்தி ஏதோ ஒண்ணு சொல்லியிருப்பாரு, என்னது அப்படின்னு யோசிச்சு, ஆமா ரைட்டு அந்த வீடியோ அதை பார்க்கணும் கண்டிப்பா அப்படின்னு அந்த வீடியோவும் இருக்குது, நீங்க அதையும் பாருங்க. அதாவது பத்தாண்டு கால பாஜகவின் ஆட்சி சிறப்பாக இருக்கிறது, அதனால் பாஜகவை ஆதரிக்கிறோம்னு ஐயா அன்புமணி ராமதாஸ் சொல்லுகிறார். ஆனா பாஜக ஆட்சிக்கு ஐயா ராமதாஸ் கொடுத்த மதிப்பெண்கள் என்ன என்று கொஞ்சம் பாருங்க.
பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு உங்களுடைய மதிப்பென்ன?
பாரதிய ஜனதா கட்சிக்கு மார்க் கொடுக்கணும்னா சைபருக்கும் கீழே ஒன்றும் இல்லை. சைபருக்கும் கீழே ஏதாவது இருந்ததுன்னா அந்த மார்க் தான் கொடுப்பேன்.
அவ்வளவு மோசமான ஆட்சின்னு சொல்றீங்களா?
ஆமா, அது சந்தேகமே இல்லை.
பாத்துட்டீங்களா? அவ்வளவுதான். பூஜ்ஜியத்துக்கு கீழே ஏதாவது இருக்குதா மதிப்பு? பாஜக என்ன செஞ்சு கிழிச்சுது அப்படின்னு மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் இனமான உணர்வோடு எழுப்பிய கேள்வி அது. இன்னைக்கு ஒண்ணுமே செய்யல அப்படின்னு ஐயா ராமதாஸ் சொல்லுகிறார், சிறப்பான ஆட்சின்னு டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொல்லுகிறார். ரெண்டுல எது உண்மை மக்களுக்கு தான் தெரியும். அப்புறம் எனக்கு ஒரு டவுட்டுங்க, இது சிறப்பான ஆட்சின்னு வச்சுப்போம். சிறப்பான ஆட்சின்னா எதுக்கு அந்த கூட்டணியில நீடிச்சிருக்கலாமே? எதுக்கு நீங்க முதல்ல இந்த பேச்சுவார்த்தையில வந்து இவ்வளவு சிரமப்பட வேண்டாமா? எதுக்கு அதிமுகவோட பேசுனீங்க? சிறப்பான ஆட்சி பாஜக ஆட்சினா பாஜக ஆட்சியிலே நீடிச்சிட வேண்டியதானே, பாஜக கூட்டணியிலே நீடிக்க வேண்டியதானே? அதல்ல. ஆனா இப்ப இப்ப என்ன சொல்றாரு திடீர்னு அறுபது ஆண்டுகளாக ஏங்க பாஜக கூட கூட்டணி? அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மண்ணை ஆட்சி செய்த திராவிட கட்சிகளின் மீது மக்களுக்கு வெறுப்பு மேலோங்கி விட்டது. எனவே நான் பாஜகவுடன் கூட்டணி. ஆஹ் போன தேர்தல் என்ன சொன்னீங்க? ஓபிஎஸ்க்கு ஒண்ணு தெரியுமா, எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன தெரியும், இவங்கெல்லாம் ஒரு ஆளா, அவங்களா, இவங்களா, அதிமுக ஊழல் கட்சி எல்லாம் சொன்னீங்க. திராவிட கட்சிகளோடு இனி கூட்டணி வைக்க மாட்டோம் சத்தியம் சத்தியம் பண்ணீங்க பண்ணீங்க வீடியோ இருக்குது. அப்பந்தான் செய்தியாளர்கள் கேட்டாங்க, சத்தியம்லாம் பண்ணீங்களே என்னாச்சுன்னு. அதை பத்தி கேட்காதுன்னு கடுப்பாயிட்டீங்க செய்தியாளர்கிட்ட. அதே அதிமுகவோட திருப்பி கூட்டணி வச்சீங்க. இப்ப அறுபத்தைந்து ஆண்டுகளாக இரண்டு திராவிட கட்சிகளும் தமிழ்நாட்டை சீரழித்தது என்று அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு இப்பொழுதுதான் தெரியுமா? நீங்களும் அங்கம் வகித்தீர்களே, மாறி மாறி இந்த இரண்டு திராவிட கட்சிகளோடும் கூட்டணி வைத்தீர்களே, அப்பொழுது நீங்களும் சேர்ந்துதான் தமிழ்நாட்டை சீரழித்தீர்களா? கேள்வி வரும்ல. திராவிட கட்சிகளுடைய ஆட்சியிலனா நீங்களும் தானே நீங்களும் தானே கூட்டணி வச்சீங்க. உங்களுடைய கூட்டணியும் காரணம் தானே அந்த ஆட்சிகள் நடைபெறுவதற்கு. திமுகவோடையும் கூட்டணி வச்சிருக்கீங்க, அதிமுகவோடையும் கூட்டணி வச்சிருக்கிறீங்க. அப்போ இதெல்லாம் மக்கள் முன்ன மாதிரி இல்லைங்க, மக்கள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து திமுகவோட கூட்டணி வைக்கலாம், அதிமுகவோட கூட்டணி வைக்கலாம், பாஜகவோட வைக்கலாம், காங்கிரஸோட வைக்கலாம், அது வேற, அது உங்களுடைய எந்த கட்சிக்கும் சொல்றேன். ஆனா ஒரு குறைந்தபட்ச ஒரு நியாயம் இருக்கணும். இப்போ திமுக நிலக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் ஒரு குறைந்தபட்ச நியாயத்தை சொல்றாங்க, பாஜக வேண்டாம். பாஜக வந்து மத நல்லிணக்கத்திற்கு, சமூக நல்லிணக்கத்திற்கு, இந்தியாவினுடைய வளர்ச்சிக்கெல்லாம் எதிரான கட்சியாக இருக்கிறது. பாஜக வேண்டாம் என்ற ஒற்றை புள்ளியில் நாங்கள் எல்லோரும் இணைகிறோம். அதுல பல கருத்து வேறுபாடுகள் இருக்குது, கூட குறைய இருக்குது, சீட்டு கூட கேட்டாங்க குறைய கிடைக்குது, சில கட்சிகளுக்கு சீட்டே கிடைக்கல. ஆனாலும் பாஜக வரக்கூடாது. இதுக்கு பேர் தான் கொள்கை. ஏதாவது ஒரு கொள்கை இருக்கணும், வேணும் வேண்டாம். நீங்க முரண்பட்ட கட்சிகள்லாம் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல கூட்டணி வச்சுதான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் முதலமைச்சரானார். அப்பொழுதும் கூட இன்னைக்கு பாஜகவை எதிர்த்த மாதிரி அன்னைக்கு காங்கிரஸை எல்லோரும் எதிர்த்தார்கள். காங்கிரஸ் வேண்டாம், அந்த ஒற்றை புள்ளி. அப்ப அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஒற்றை புள்ளி இருக்கிறதா? இருந்துச்சுன்னா ஏன் ஒரே டயத்துல ரெண்டு பக்கம் பேசுறீங்க இல்லையா? திராவிட கட்சி ஆட்சி சீரழிச்சது தானே, அதான அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய நிலைப்பாடு. திராவிட கட்சிகள் ஆட்சி சீரழிச்சிருச்சுன்னா எதுக்கு நீங்க இப்ப ரெண்டு நாலு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் கூட அதிமுக காரர்களோட எதுக்கு சி வி சண்முகம் வந்து பேச்சுவார்த்தை நடத்தினாரா இல்லையா? ஏன் நடத்தினாரு? அப்போ இதெல்லாம் மக்கள் வந்து என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நாங்க வைக்கிறதான் சட்டம், நாங்க சொல்லதெல்லாம் மக்கள் தலையாட்டணும். பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள், தோழர்கள் மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களை பேரன்பு கொண்டு நேசிக்கிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதே நேரத்தில் தொடர்ச்சியாக பாட்டாளி மக்கள் கட்சி எடுக்கக்கூடிய இது போன்ற அரசியல் நிலைப்பாடுகள், குறிப்பாக திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து எடுக்கக்கூடிய அரசியல் நிலைப்பாடுகளின் மீது பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த சொந்தங்கள், தோழர்களுக்கே உடன்பாடு இருக்கிறதா அப்படின்னு நீங்க போய் கேட்டீங்கன்னா அவர்களுக்கு உளப்பூர்வமாக உடன்பாடு இருக்காது. இது வந்து கட்சியினுடைய வளர்ச்சிக்கு நல்லதல்ல என்பது அவர்களுக்கு தெரியும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இன்னொரு விஷயம் இருக்கு முக்கியமா.
நீங்க நேற்று வந்து வட இந்திய தொழிலாளர்களை கூட்டு வந்தாங்க நான் சொன்னேன் பேரணிக்கு. வட இந்திய தொழிலாளர்களை மட்டுமில்ல, குழந்தைங்களை கூட்டு வர்றாங்க. நான் ஒரு புகைப்படம் காட்டுறேன் பாருங்க, முகத்தை காட்டக்கூடாது குழந்தைங்க முகத்தை, அதனால நான் பிளர் பண்ணி காட்டுறேன். குழந்தைங்களுக்கு வந்து ராமர் வேடம், ஆஹ் இந்த மாதிரி சாமி வேடம்லாம் போட்டு குழந்தைங்களை நிப்பாட்டிருக்காங்க. அனுமன் போல, ராமன் போல, லக்ஷ்மணன் போல, ஆஹ் இப்படியெல்லாம் வந்து குழந்தைங்களுக்கு வேடமிட்டு அங்க வந்து மோடியை வரவேற்பதற்கு நீங்க கொண்டு வந்து நிறுத்துறீங்க. இப்ப குழந்தைகள்னால செயற்பாட்டாளர் தேவநேயன் அவர்கள் தோழமை அப்படிங்கிற இயக்கம் நடத்துகிறார். அவர் இதை வன்மையா கண்டிக்கிறார். அவர் என்ன சொல்றாரு, தேர்தல் ஆணையத்தினுடைய விதி அதுவே பிரதமருக்கு தெரியல, இது வந்து தேர்தல் ஆணையத்தோட விதியை தெளிவா சொல்றாரு. அதுல வந்து சொல்றாங்க, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா சொல்லுது எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு. அதுல சொல்றாங்க, prohibition of child participation in election related activities, தேர்தல் தொடர்பான நடவடிக்கைகளில் குழந்தைகளை பயன்படுத்துவதற்கு தடை விதிப்பது தொடர்பாக எலெக்ஷன் கமிஷன் தெளிவா ஆணை பிறப்பித்திருக்கிறது. Political parties are explicitly directed not to engage children in any form of election campaign. Any form of, எந்த வடிவத்திலான தேர்தல் பரப்புரைகளிலும் குழந்தைகளை பயன்படுத்தக்கூடாது. இன்க்ளூடிங் எதெல்லாம், இன்க்ளூடிங் ரேலிஸ், பேரணி. நேற்று நீங்க ரேலி தான் பண்ணீங்க, ரேலியில குழந்தைங்களை கலந்து வைக்கிறீங்க. ஸ்லோகன் ஷவுட்டிங், நீங்க அந்த குழந்தைங்களை வச்சுட்டு பாரத் மாதா கி ஜெய் சொல்ல சொல்றீங்க, ஜெய் ஸ்ரீராம் சொல்ல சொல்றீங்க. Slogan shouting, distribution of posters or pamphlets or any other election related activity, எதுவாக வேணாலும் இருக்கட்டுங்க, செய்யக்கூடாதுங்கிறீங்க. நீங்க வந்து சாமி வேஷம் போட்டு பிள்ளைங்களை அங்க நிப்பாட்டிக்கிங்க. அப்போ தேர்தல் ஆணையத்தினுடைய நடத்த விதி உங்களுக்கு என்ன, எதை பத்தி எதை தான் நீங்க ஃபாலோ பண்ணிக்கீங்க, இதை ஃபாலோ பண்றதுக்கு எல்லாவற்றையும் தான் மீறுறீங்களே. அப்ப இவ்வளவுத்தையும் மீறி விட்டீர்கள். கூட்டமே வரல, வட இந்தியால இருந்து கூட்டியும் கூட்டம் வரல. இப்ப வேற வழி இல்லாம பாமக காலில் போய் விழுந்து, ஏன்னா தமிழ்நாட்டுல பாஜகவை விட பாமக வாக்கு சதவிகிதத்தில் வலிமையான கட்சி. அப்ப எப்படியாவது பாமகவோட கூட்டணி வச்சா தான் ஓரளவுக்காவது நீங்க கொஞ்சம் ஓட்டை வாங்க முடியும் பாமகவோட கூட்டணி. இப்ப பாமகவோட ஏன் கூட்டணி வச்சாங்க நீங்க பல பேர் பேசிட்டீங்க. நேற்று முன்தினம் ஒரு செய்தி, நீங்க வந்து தெலுங்கானாவினுடைய முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர் அவர்களுடைய மகள் கவிதா அமலாக்கத்துறையினரால் கைது செய்யப்பட்டார். சரியா? மணிஷ் சிசோடியா இன்னமும் சிறையில் இருக்கிறார், ஆம் ஆத்மியினுடைய துணை முதலமைச்சர். சார்ஜ் ஷீட் கூட ஃபைல் பண்ண மாட்டாங்க பல வழக்குல. குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியாச்சுன்னா ஜாமீன் கிடைச்சிரும். சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணாம ஜெயிலுக்குள்ளேயே வச்சுட்டு இருப்பாங்க. அதான் பாஜக. இப்போ நீங்க யோசிச்சுக்கங்க, யார் யார் கூட்டணிக்கு போறா, ஏன் போறாங்கிறத நீங்க இப்ப யோசிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். அப்ப இப்படியாக கூட்டணி இவ்வளத்தையும் வச்சு எல்லா விதிமுறைகளையும் மீறி நீங்க தமிழ்நாட்டுல ரேலி நடத்தியும் காத்து வாங்குது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தமிழ்நாடு மக்கள் விழித்து கொண்டார்கள், உங்களை ஒருபோதும் அவர்கள் ஆதரிக்க போவதில்லை அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள்.
தமிழ்நாடு நாம் பாஜகவை ஆதரிக்கக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நண்பர்களிடம் கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்விதான். எனக்கு கூட நீங்க பதில் சொல்ல வேண்டாம். கமெண்ட்ஸ்ல வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுறதுனால பத்து பைசா பிரயோஜனம் இல்லை. வீட்டுல உட்காந்து கொஞ்சோண்டு அறிவு இருக்குதுன்னா ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து பாஜக ஆட்சியால உங்களுக்கு தனிப்பட்ட முறையில ஏதாவது நன்மை நடந்திருக்கான்னு யோசிங்க. உங்க ஊருக்கு ஏதாவது நன்மை நடந்திருக்கான்னு யோசிங்க. தமிழ்நாட்டுக்கு ஏதாவது திட்டம் வந்திருக்குதான்னு யோசிங்க. அப்படிலாம் ஏதாவது இருந்துச்சுன்னா அது ஒரு பேப்பர்ல எடுத்து எழுதுங்க. ஏதாவது நாலு நல்லது நடந்திருக்கான்னு. உங்களால ஒண்ணு கூட எழுத முடியாது. நான் எழுதி தரேன். அப்படி இருக்கும்போது இந்த பக்கம் திமுக அணி அவ்வளவு நன்மைகளை செய்துவிட்டு உங்களை சந்திக்க வருகிறார்கள் இல்லையா? ஒன்னு ரெண்டு திட்டமா காலை சிற்றுண்டி திட்டம் எவ்வளவு நல்ல திட்டம். ஒரு பெரிய லைப்ரரி திறந்திருக்காங்க, ஒரு பெரிய மருத்துவமனை, அரசு மருத்துவமனை, கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை திறந்திருக்கிறார்கள் இல்லையா? கோவையில் டைடல் பார்க், கோவையில் ஒரு மிகப்பெரிய நூலகம், உம் மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து, பள்ளி மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய், மாணவர்களுக்கும் ஆயிரம் ரூபாய். அப்ப எவ்வளவு திட்டங்கள், அதனால அந்த பிள்ளைங்களுடைய வாழ்வு எவ்வளவு முன்னேறுகிறது. இப்படி மோடியால இந்த பத்தாண்டுகளில் சொல்லி வாக்குகள் கேட்பதற்கு ஒன்றுமே இல்லை என்பதால் மீண்டும் அவர்கள் எல்லா பித்தலாட்டங்களையும் செய்ய தொடங்கிவிட்டார்கள். நாம் விழித்துக் கொள்வோம், பாஜகவை தனிமைப்படுத்துவோம், தமிழ்நாட்டை காப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.